காலேஜ் பாடம் மறந்தால் கூட காலேஜ் ஃப்ரெண்ட்ஷிப் மறக்காதே, அதனால் தாண்டா அரியர் வச்சேன் அடிக்கடி பார்ப்போம் இனிமேலே. எதுக்கு இந்த பாட்டை பாடினேன்னு தெரியுமா? அரியர் வைப்பானா அதை இனிமேலும் உன்னை கிளியர் பண்ண விடாம அடிக்கடி பாப்பேன்டான்னு அர்த்தம். இப்படிப்பட்ட உருப்படாம ஆக்குற ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்கவும் முடியாதுங்க நம்மளாலே வாழ்க்கையில. இப்ப தோள் கொடுப்பான் தோழன்கிற காலம் மாறி தூண்டி விடுவான் தோழன்னு மாறிடுச்சுங்க. அது மட்டுமா, இப்ப பிட்லாம் அடிப்பாங்க. எப்படி தெரியுமா? எக்ஸாம் ஹால்ல போவான், டேய் மச்சான் நீ ஸ்மால் கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாடா, நான் பிக் கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன். இன்னொருத்தர் சொன்னான், ஏய் நான் டயக்ராம் வச்சுக்கிறேன்டா அப்படிமா. இப்படி மொத்தமா கிளாஸ்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா சேர்ந்து போய் உட்காந்துட்டு மொத்தமா சேர்ந்து டேய் இதை காட்டுறா, டேய் அதை காட்டுறா அப்படின்னு மொத்தமா சேர்ந்து தாங்க பிட் அடிக்கிறாங்க. யாரும் தனித்தனியா பிட் அடிக்கல. அதுக்கு கூட இந்த ஃப்ரெண்டு தாங்க உதவுறாங்க.
அனுபவம் பேசுகிறது.
இப்ப வந்து ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன்னு பழமொழி இருக்குது. ஆனா இப்ப எப்படி தெரியுமாங்க, ஆபத்தை உருவாக்குபவனே உண்மையான நண்பன் இருக்குங்க. அதனாலதாங்க சொல்றேன், நண்பர்களோட சவகாசத்தினாலதான் இன்றைய மாணவர் சமுதாயம் தடுமாறுகிறது, தடமாறுகிறதுன்னு.
உலகத்திலேயே மாறாதது மாற்றம் ஒண்ணுதான். இந்த மாற்றத்துக்கு ஏற்ப மாறிக்கிறவங்க தாங்க எங்க இளைஞர் சமுதாயம். இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா? ஐயகோ குண்டு சட்டியில் குதிரை ஒட்டக்கூடாதே. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழ்ந்துட்டு எங்களை குறை சொல்றாங்க. எங்க இளைஞர் சமுதாயம் சாதிக்காதது என்ன? ரம்யான மங்களூரை சேர்ந்த ஒரு பொண்ணு, பராலிசிஸ் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு MA MPhil audio books மூலியமா படிச்சிருக்கு. ஷரத்ன்ற ஒரு பையன், இடது கையே கிடையாது. அந்த பையன் நீச்சல்ல சாதனை புரிஞ்சிருக்கான். அதை விடுங்க, நாடோடிகள் படத்துல அபிநயான்ற பொண்ணு, வாய் பேச முடியாத பொண்ணு, அந்த பொண்ணு நடிகையா சாதிக்கலையா? அர்ஜுன் வாஜ்பாய்னு 16 வயசு பையன், அவன் தான் youngest Indian and youngest in the world mount எவரெஸ்டையும் mount லோன்சேன்ற மலையை ஏறுறதுக்கு தெரியுமா? எங்க மெடிக்கல் காலேஜ்ல எங்களுக்கு ஃபிங்கர் நோஸ் டெஸ்ட்னு ஒண்ணு உண்டு. அதுக்கு நாங்க வச்ச பேர் என்ன தெரியுமா? நாக்கு முக்கா நாக்கு முக்கா. எப்படி நாங்க படிப்பையும் சினிமாவையும் சம்பந்தப்படுத்தி எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குற இளைஞர்கள் சமையல்ல இருந்து ஷூ பாலிஷ் போடுற வரைக்கும் தன்னைத்தானே பாத்துக்கிறாங்க. பொண்களும் சரி பையங்களும் சரி எல்லா வேலையிலயும் எக்ஸ்பர்ட்டா இருக்காங்கங்க. எங்க மாணவர்கள் எடுக்காத துறை என்ன? யாருமே எடுக்காத துறையிலையும் சாதிச்சு காட்டிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரிஸ்க் எடுக்கிறது சும்மா ரஸ்க் சாப்பிடுற மாதிரி தெரியுமா? நாங்கெல்லாம் ஆப்டிமிஸ்டிக், எப்பவுமே பாசிட்டிவா தான் யோசிப்போம். நாங்க பிராட் மைண்டட், எல்லா துறையை பத்தியும் நாங்க தெரிஞ்சுப்போம். இப்போ ஒரு நுழைவுத் தேர்வு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆப்டிடியூட் டெஸ்ட்னு ஒண்ணு இருக்கு. அதாவது 10 டிஜிட் நம்பர் 2 கொடுத்துட்டு பிளஸ் மைனஸ் ஆக்குறதும் மைனஸ் பிளஸ் ஆக்குறதும் எல்லாத்தையும் உல்டாவா கொடுத்துருப்பாங்க. அந்த சம்ம ஒரு நொடியில செஞ்சு முடிக்கணும். 0.1 மார்க் வித்தியாசத்துல சீட்டை இழக்கிறாங்க. அவ்வளவு போட்டா போட்டியான உலகம் தெரியுமா? இந்த வருஷம் மாநில முதல் ரேங்க் எடுத்த பொண்ணு 1190 மார்க், 10 மார்க் தான் வித்தியாசம் 12ஆம் வகுப்புல. இந்த வருஷம் 5 மாநில ரேங்க் எடுத்திருக்காங்க 10ஆம் வகுப்பு மாணவிகள். இதெல்லாம் எங்க இளைஞர்கள் சாதனை இல்லையா?
எல்லாரும் நாகரிக மோகம்னு குறை சொல்றாங்க. தொழில்நுட்பம் அதுல ஒரு மிகப்பெரிய பங்கு. இணையதளம் இருக்கு. இணையதளத்துல இப்போ இளைஞர்கள் கொண்ட மோகம் சோசியல் நெட்வொர்க்கிங் சைட்ஸ் என கூறப்படும் ஃபேஸ்புக், ட்விட்டர் தான். அண்ணா ஹசார் போராட்டத்துல இருந்து பின்லாடன் இறந்து போன விஷயம் வரைக்கும் செய்தித்தாள்கள் பத்திரிகை மூலியமா தெரிஞ்சுக்கிட்டதை விட ட்விட்டர், ஃபேஸ்புக் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் ஜாஸ்தி. இந்த ஃபேஸ்புக்ல தொலைஞ்சு போன நம்ம 5ஆம் கிளாஸ் நண்பனை கூட கண்டுபிடிக்கலாங்க. காலேஜே ஒரு பேஜ் போடுறாங்க, அதுல நோட்ஸ் வெளியிடுறாங்க இலவசமா. எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. பெரிய பெரிய ஸ்டாருங்க கூட எல்லாம் நம்ம ஃபேஸ்புக் மூலியமா பேசிக்கலாம் தெரியுமா? அன்னப்பறவை இருக்கு, பாலையும் தண்ணியும் கலந்து கொடுத்தா அது பாலை மட்டும்தான் எடுக்குமா. அந்த மாதிரி எத்தனையோ நல்லதும் கெட்டதும் இருந்தாலும் எங்க இளைஞர்கள் நல்லதை மட்டும்தான் எடுப்பாங்க.
அதாவது ஒரு நண்பன் சொல்றான், படித்து முடித்து விட்டு வேலை இல்லாத எனக்கு நண்பர்களின் ஆறுதல் வார்த்தைகள், மாப்பிள்ள நானும் சும்மாதான்டா இருக்கேன். இதாங்க இன்னைக்கு நண்பர்களோட நிலைமையா இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு கட்டிங்க்கு கம்பெனியாவும் ஃபிகரை சைட் அடிக்கவும் பிரச்சனைனா ஃபைட் பண்ணுவோம் தான் நட்பு உபயோகப்படுது அப்படிங்கதான் உண்மை. வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு தவறான நண்பர்களோட சவகாசத்தால தன்னோட வாழ்க்கைக்கான பொருளை பல பேர் தொலைச்சிட்டு நிக்கிறாங்க.